Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு, Canto three Satyavan and Savitri நேற்றைய தொடர்ச்சி. சத்யவான் வசிக்கின்ற ஆசிரமம் குடிலானது சாவித்திரியின் உள்ளார்ந்த ஆனந்த பரவசத்தின் புதிய ஆழமான மறைவு பிரதேசமாக விளங்குகிறது. உயர்ந்த மரங்களுக்கு நடுவே இருக்கின்ற அந்த குடிலானது புனிதமான நடுக்கூடமாக காட்சியளிக்கிறது. சாவித்திரி தன்னுடைய ஆன்மாவின் கோவிலாகவும் இல்லமாகவும் விளங்குகின்ற அந்த குடிலை ஸ்வர்க்கத்துக்கும் மேலாக நேசிக்கிறாள். அது அவளுக்கும் தேவலோகமாக புனிதமான கோவிலாக காட்சியளிக்கிறது. ஸ்வர்க்கத்தை விட சிறந்த உன்னதமான திருத்தலமாக எண்ணி அவள் தன் நினைவில் அந்த குடிலின் காட்சியை புதி பதிய வைத்துக் கொள்கிறாள். அந்த குடிலை பற்றி நினைவு அவளுள் நிலையானதோர் இனிய நினைவாக பதிவாகிறது. அந்த குடிலின் காட்சி நீங்காத தெய்வீக காட்சியாக, மகத்துவம் பொருந்திய காட்சியாக அவளுடைய இதயத்தில் நிலை பெற்று நிற்கிறது என்று கூறி பகவான் இந்த பதிவை நிறைவு செய்கிறார். தெய்வீக காதல் என்னும் தேன் முத் முத்தத்தை தாங்கி நிற்கும் பகுதி இது. இந்த பகுதியை வாசிப்பதற்கும் மனத்திரையில் இதனை காட்சியாக கண்டு மகிழ்ந்து இன்புறுவதற்கும் இங்கு பொதிந்திருக்கும் உள்ளார்ந்த உண்மையை உணர்ந்து உணர்ந்து போற்றுவதற்கும் நாம் பாக்கியம் செய்திருக்கிறோம். சத்தியவானும் சாவித்திரியும் என்னும் இந்த பகுதி எண்ணற்ற மறைப்பொருள்களையும் மகத்துவங்களையும் தன்னகத்தே தாங்கியுள்ளது. உலகை உயர்த்த வந்துள்ள உன்னதமான இரண்டு ஆன்மாக்களுடைய பேரன்பின் வெளிப்பாடாக திகழ்கின்ற மௌனராகம் இது. உள்ளார்ந்த ஏகத்தன்மையை உணர்ந்திருக்கும் உத்தமமான இரண்டு ஆன்மாக்களின் சங்கமம் வழங்குகின்ற ஆனந்த ராகம் இது. உலகுக்கு புதிய விடியலை வழங்குகின்ற பூபால ராகம் இது. அன்புக்குரியவனான இறைவனை கண்டு கொள்ளும் போது ஆன்மாவில் எழுகின்ற பரவசம் பாடல் இது. சத்தியவான் சாவித்திரியின் திருமணம் என்பது சாவித்திரி காவியத்தை தொடர்ந்து நாம் பயின்று கொண்டு வரும்போது நம் ஆன்மாவில் நிகழ்கின்ற ஒரு தெய்வீக அற்புதம். இறைமைக்கும் நமக்கும் ஏற்படுகின்ற உன்னதமான இணைப்பு. உள்ளார்ந்த இந்த இணைப்பு நிகழும் நாள் நம் ஆன்மீக வாழ்வின் பொன்னான திருநாள். இந்த திருநாள் நம் ஒவ்வொரு வாழ்விலும் நிகழ இருக்கிறது.